நண்பர்களே, பாஜக மற்றும் NDA பெரிய கனவுகளை காண்கின்றன, பெரிய இலக்குகளை அமைக்கின்றன, மேலும் அவற்றை சாதித்து காட்டியும் வருகின்றார்கள். இன்று உலகத்திலே பாரதத்தின் அடையாளம் என்றால் நவீன கட்டமைப்பாக இருக்கின்றது. பாஜக அரசாங்கம் தேசத்திலே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு வழிச்சாலைகளை உருவாக்கி இருக்கிறது. இன்று தேசத்திலே 20க்கும் மேற்பட்ட எய்ம்ஸ்கள் இருக்கின்றன. டஜன் கணக்கான புதிய மருத்துவ கல்லூரிகளும் IITக்களும் திறக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய தொழில்துறை தற்சார்பு பாரதம் என்ற இலக்கை முன்னெடுத்துச் சென்று கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சியினால் ஏற்படும் ஆதாயங்கள் தமிழ்நாட்டிற்கும் வந்தடைந்து கொண்டிருக்கிறது.